வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் அப்படியே எதிர்ப்புறமாக தாங்க, ஒட்டன்சத்திரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மே திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நம்பிக்கையோட ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புகிறாங்க. அந்த கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாருக்கா வரன் பார்க்குறீங்கனாலும் இந்த நம்பருக்கே நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாலாம் அனுப்புங்க. நாங்கள் ஒன்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டரில் உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் இருக்குங்க, அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு. அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க வரும். அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே உங்கள் ஏஜ் போட்டு உங்கள் ஏஜுக்கு தகுதியானது நீங்களே ஸ்பிட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. உங்கள் ஏஜ் வயசு, நீங்கள் என்ன ஜாதக நிலை, நீங்கள் என்ன மாவட்ட ரீதியாக கேட்குறீங்க, அது இல்லாமல் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எல்லாமே பார்த்து நீங்களே எடுத்துக்கலாங்க. இப்போ உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது, மிக வசதியான பொண்ணு தான் வேணும், மிக வசதியான பையன் தான் வேணும், இந்த மாதிரி நீங்கள் என்ன கான்செப்டோடு கேட்குறீங்களோ அதோடய எடுத்துக்கலாமுங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் முடிச்சு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வரன்கள், இப்படி அனைத்து வரன்களுமே நம்மள்ட்ட இருக்குங்க. மறுமண வரன்களும் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே பார்த்தா ஆன்லைனில் தாங்க எடுக்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் காண்டாக்ட் நம்பரோடையே எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.